சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? டன் டன் டன். அது என்னாடு என்றாலும் நம் நாட்டு கீடாகும் மாட்டடன் டன் டன். வருஷம் ஃபுல்லாக இந்த டவுனில் A C room, A C car, A C ரூம்னு சொகுசு வாழ்க்கையிலேயே வாழ்ந்துட்டு இருக்கான். ஆனாலும் அது அழுத்து தான் போகுது. இப்படி இயற்கையாக கைத்து கட்டில படுத்து மரத்தடியில் காற்று வாங்குற சுகமே தனிதான்.
என்ன
அட மல்லிகா வாமா,
இங்க இருக்கியா? நான் உன்னை காணமேனே மதனி கிட்ட ரூம்ல போய் கேட்டுட்டு இருந்தேன்.
அவகிட்ட சொல்லிட்டு தானே வந்தேன். உள்ளேயே உட்காந்துட்டு இருந்தா நல்லாவா இருக்கு? இப்படி வந்து காத்தாட மரத்தடியில் உட்காந்து எம்புட்டு நல்லா இருக்கு தெரியுமா? நீ எல்லாம் பொழுதனைக்கு இங்கேயே இருக்க மல்லிகா, கொடுத்து வச்சவதான் நீ. இந்த ஒன்றும் இல்லாத பட்டிக்காட்டில் வாழ வந்த உங்க தங்கச்சி கொடுத்து வச்சவளாக்கும். ஏய், ஒன்றும் இல்லைங்கிறது ஓ நினப்படி. இந்த ஊர்ல இருக்கிற மாதிரி நல்லா இயற்கையான காற்று, ஆடு மாடு, எந்திரிக்கிறப்பயே கோழி கூவுற சத்தம், இந்த கைத்து கட்டிலு ஜம்முன்னு நெருக்கடி இல்லாத வாழ்க்கடி. எங்கே போனாலும் டிராஃபிக்கு சத்தம், வண்டி சத்தம்னு எப்போ பாரு நை நைன்னு இருந்தவங்களுக்கு இங்கே வந்து இருக்கிறது எம்புட்டு நல்லா இருக்கு தெரியுமா? அப்பா உங்களுக்கு தான்ப்பா இப்பெல்லாம் இருக்கு, எனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அப்படி இல்லை. எப்படா ஊரை காலி பண்ணிட்டு போவோம்னு இருக்கு. உள்ள அப்படியே ஒரே புழுக்கமா இருக்கு தெரியுமா? நீங்க தான் அந்த ஊரை வச்சுக்கணும். ஏதோ உங்க தங்கச்சியை கட்டி கொடுத்தேன்னு நீங்க தான் வந்து இப்படிலாம் சொல்லி சமாளிச்சுக்கணும். அதாவது கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனைன்னு ஒன்று இருக்கு, அதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. என்ன கழுதைங்கிறீங்களா?
ஐயோ மதனி வேணாம், பிரச்சனையெல்லாம் ஒண்ணும் பண்ணாதீங்க, சும்மா இரேனே. மதனி அவங்களுக்கு தோன்றதை சொல்றாங்க. அவங்க பட்டணத்திலேயே பிறந்து வளர்ந்தவங்க, அவங்களுக்கு இதெல்லாம் பிடிக்காது. அவங்க நின்னா நடந்தா எல்லாமே ஏசி தான். அப்புறம் இங்க இருக்கிறது எப்படி அவங்களுக்கு பிடிக்கும்?
ஏன் மல்லிகா இம்புட்டு தூரம் பேசுறியே, உங்க வீட்டில் ஒரு ஏசி வாங்கி மாட்டக்கூடாது?
மதனி எதுக்கு மதனி அதெல்லாம்? நல்லா சிலு சிலுன்னு காத்தடிக்குது பாருங்க, இதை விட என்ன ஏசி வேண்டி கிடக்கு?
அப்படி சொல்லு மல்லிகா. ம், நாலு காசு இல்லை, அதை மூடி மறைக்க எப்படியெல்லாம் சமாளிக்கிறா. ம்
என்ன இந்த இந்த சூப்பை குடி.
ஆ
வீட்டுக்கு சாப்பாடு ஆயிட்டு இருக்குனே, சூப்பை குடிச்சிட்டு இரு, நான் கூப்பிடுறேன்.
அனிதா நீ சாப்பிட்டியா?
ஆ மதனிக்கெல்லாம் கொடுத்துட்டேன்.
ஓ, அப்போ ஆல்ரெடி ரவுண்டை முடிச்சுட்டு இப்போ தெம்பா வந்து சண்டைக்கு வரா, அப்படி தானே?
சும்மா இருனே, ஏதாவது மதனியை சொல்லிக்கிட்டே இருக்காத. மதனி நீங்க அண்ணன் கிட்ட உட்காந்து ஏதாவது பேசிட்டு இருங்க, நான் சாப்பாடு ரெடி ஆனாலும் உங்களுக்கு சொல்லி அனுப்புறேன்.
ம் ம் உங்கள் தங்கச்சி முன்னாடி என்னை எப்படி கலாய்க்கிறீங்க? ஏண்டி நீ தேவையில்லாம வாயை கொடுப்ப, நான் எங்க என்னமோ பேசிட்டு போறேன்னு இருக்க வேண்டியதானே? தேவையில்லாம உன்னை இப்போ யாராவது கருத்து சொல்ல கூப்பிட்டாங்களே? வந்தமா தின்னமா கிளம்பணுமான்னு இருக்கணும். வந்த இடத்துல கொத்தம் குறை சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அவங்க மனசு எப்படி கஷ்டப்படணும்னு யோசிச்சு பார்த்து பேசணும். ம் ம் அப்படியே சொல்லிட்டாலும் இங்கெல்லாம் மாறிட போகுது பாருங்க. அதே ஓட்ட கட்டிலு, அதே கையை வச்சு சுத்துற ஃபேனு, இதெல்லாம் ஒரு வீடு. ம் ஊருக்கே ஒன்று ரெண்டு காரு தான் இருக்கும் போல. ஒரு கேப் புக் பண்ணி அங்கங்கே போனான்னா கூட முடியல. ச்சே, என்னத்த சொல்ல. அட மேடம், இப்போ நீங்கள் கேப் புக் பண்ணி எங்கே போக போகிறீங்க? தங்க நகை எடுக்கிறதுக்கும் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து கார் வரும், அதில் போயிட்டு வாங்க. என்னமோ பெருசாக பேசுறீங்க. ம் அப்புறம் நீங்கள் பாட்டுக்கு டவுன் பஸ்ஸில் ஏற்றி அனுப்பிச்சிடாதீங்க, அதுக்கு தான் முன்னாடியே சொல்லிட்டேன். இவ அளவு தாங்க முடியலடா சாமி. நம்ம சூப்பை குடிப்போம்.
அடடா, சூப்புனா இதான சூப்பு? என்ன ருசி, என்ன ருசி! என்ன பெரிய சூப்பு, மட்டன் சூப்பு தானே? இதெல்லாம் நம்ம வீட்டில் வார வாரம் வைக்கிறது தானே. நீங்கள் என்னமோ முன்ன பின்ன சூப்பே குடிக்காத மாதிரி எப்படி பாராட்டுறீங்க? நம்ம வீட்லேயே வச்சிருக்கோம், குடிச்சிருக்கோம். ஆனால் ஒரு வாட்டி கூட நீ வச்சு கொடுத்தது இல்லையே. ஒன்று அங்கே எங்கள் அம்மா செய்யணும், இல்லை இங்கே என் தங்கச்சி செய்யணும். நீ என்னைக்காவது ஒரு நாள் செஞ்சு கொடுத்துருக்கியா? ஆ, உங்கள் அம்மையும் தங்கச்சியும் வீட்டில் வெட்டியாக உட்காந்துருக்காங்க, அதனால வேலை வேலைக்கு சோத்தை சமைச்சு கொட்டுறாங்க. நான் அப்படியா வேலை வெட்டிக்கு போய் நாலு காசு சம்பாதிக்கிறேன். நான்லாம் செய்யணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. வீட்டில் சும்மா தின்னுட்டு தின்னுட்டு உட்காந்துருக்கோங்க, செஞ்சால் போதும். நாலு காசு சம்பாதிச்சு பார்த்தா தான் அருமை தெரியும். ஏண்டி ஒரு சூப்பு வச்சு தரத்துக்கு என்ன பேச்சு பேசுகிற? நீ சூப்பு வைக்க வேணாம், ஒன்றும் வைக்க வேணாம், பேசாமல் ஆளை விடு.
ஏக்கா ஏக்கா இப்படி சீக்கிரமா சில்லி சிக்கனை வறுத்து எடுக்க? சாப்பிட்றப்ப சூடா போட்டு கொடுத்தா நல்லா இருக்கும்ல. இல்லடி, இதை இப்பயே கொடுத்துடலான்னு பாக்குறேன். அண்ணன் சூப்பு சாப்பிட்டுட்டு இருக்கா, அந்த நாலு சில்லி சிக்கனை வறுத்து எல்லாருக்கும் கொடுத்தோம்னு வையேன், தீனி மாதிரி சாப்பிட்ருவாங்க. மதியத்துக்கு தான் மட்டனு மீன் நண்டு ராட்டன்லாம் எல்லாம் இருக்குல்ல. இப்போ கொண்டு போய் இதை கொடுத்துட்டோம்னு வையேன், எல்லாம் நாலு வாய் சாப்பிடுவாங்க. நேரம் பதினோரு மணி தானே ஆகுது, இன்னும் ரெண்டு மணி நேரம் பசி தாங்கணும். ஒரு மணிக்கு சோத்தை போட்டுக்கலாம், அப்போ சரியா இருக்கும். நீ போய் வறுத்துரு. ஏன்னா இப்பயே இதெல்லாம் சாப்பிட்டுட்டாதான் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு கழிச்சு சாப்பிட்றதுக்கு வயிற்றுல கொஞ்சம் இடம் இருக்கும். அதுக்கு தானே நானே இப்பயே வறுக்கேன். காலையிலேயே உங்கள் அண்ணன் சொல்லிட்டாரு, இப்படி இப்படி தான் செய்யணும், இதை இதை நேரத்துக்கு செய்யணும். காலையிலேயே கறி குழம்பு கொஞ்சம் வச்சுட்டேன். மத்தியானத்துக்கு அதுக்கேற்ற மாதிரி செஞ்சிடணும். மீனை குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் வறுவலுக்கு எடுத்து வச்சிடணும். சரிக்கா, நீ எல்லாத்தையும் ஒத்தால நின்று செய்றீல, போ நாத்தனார் ஏதாவது ஒன்று ரெண்டு உதவி செய்யலாம்ல. ஏண்டி அவங்க எனக்கு உபத்திரம் செய்யாம இருந்தா பத்தாதா? அவங்க பாட்டுக்கு அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருந்தாலே எனக்கு பெரிய உதவிடி. தேவையில்லாம எதுவும் ஏழரை இழுத்துருவாங்களோன்னு நானே பயந்துகிட்டு இருக்கேன். என் மாமியாளுக்கும் அவங்களுக்கும் ஏகா பொருத்தம். அவங்களும் இவங்களும் ஒரே மாதிரியா, ரெண்டு பேருக்கும் அனுசரிச்சு போற பழக்கமே கிடையாது. என்னம்மா இந்த வாட்டி என் மாமியை கொஞ்சம் அடக்கி வாசிக்கிற வாசி அவங்கெல்லாம் கொஞ்சம் இருக்க முடியுது. இல்லை இந்நேரம் ரெண்டு பேருக்கும் முட்டிக்கிட்டு தான் நிற்கும். அதுவும் சரிதான்க்கா. வேற ஏதாவது வேலை இருந்தால் சொல்லி செஞ்சு தரேன். வேணாமடி, வந்தவளுக்கு நானே ஒன்று ரெண்டு வேலை வச்சுட்டேன். ஆமாப்பா, ரெண்டு காயை நறுக்கி தரது ஒரு வேலையாக்கம். சரி அப்ப நான் வரட்டுமா? ஏண்டி என்ன அதுக்குள்ள கிளம்புறேங்கிற? இரு, மதிய சாப்பாடு சாப்பிட்டுட்டு பிள்ளைங்களுக்கு எடுத்துட்டு போ. ஆமாம் போக்கா, விட்டா நீ ஊரே கூப்பிட்டு சோறு போடுவ. பேசாம இரு. வீட்லயும் கறி எடுத்து சமைச்சு வச்சுட்டு தான் வந்திருக்கேன். இன்னைக்கு தானே கடைசி ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்குலேருந்து மாசம் பிறக்குது. அதனால பிள்ளைங்கெல்லாம் காலையே அது வேணும் இது வேணும்னு சொல்லிடுச்சுங்க. சரி அதான் செஞ்சு விட்டுறலான்னு எல்லாம் வாங்கி வச்சுட்டு வந்திருக்கேன். போய் சமைக்க வேண்டியதான். அப்படியா? அந்த மனுஷன் பாவம் வீட்டில் தான் இருக்காரு. சரி எல்லாரும் இருக்கிறப்போ நல்லது நல்லது சமைச்சு கொடுத்தாதானே ஆச்சு. அதான் இன்னைக்கே எல்லாத்தையும் எடுத்து செஞ்சிருவோம்னு காலையிலேயே மார்க்கெட்டுக்கு போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து செஞ்சு வச்சுட்டேன். இன்னும் மதியத்துக்கு தான் செய்யணும். காலையில எல்லாம் இட்லி சுட்டு கறி குழம்பு வச்சு சாப்பிட்டாங்க. சரிடி, நாலு சில்லியாவது எடுத்துட்டு போ. அக்கா நானும் பரட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தான் வந்திருக்கேன். அதெல்லாம் ஒண்ணு வேணாம் சொன்னா கேளு.
மதனி வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆ இருக்கேன் இருக்கேன்.
சரிக்கா, அப்ப நான் வாரேன்.
என்ன நான் வந்தானே பேச்சை நிறுத்திட்டு கிளம்புறீங்க?
இல்லை மதனி, வீட்டில் பிள்ளைகளுக்கு சமைக்கணும்ல, ஆல்ரெடி வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, அதான் கொஞ்சம் கிளம்பலான்னு. நீங்கள் வரதுக்கு முன்னாடியே கிளம்புறேன்னு சொல்லிட்டு தான் எந்திரிச்சேன். கரெக்டாக நீங்கள் வந்தீங்க, அதான் உங்களையே பார்த்துட்டு அப்படியே கிளம்பலான்னு.
ம் ம்
சரிக்கா, அப்போ வரட்டுமா? என்னடி நீ ஒன்றுமே சாப்பிடாம போற? சரி விடு, மீன் குழம்பு வச்சோன்னே கொஞ்சம் கொடுத்து விட்றேன் சரியா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம்க்கா. ஏண்டி நீ கறி தானே எடுத்திருக்க, மீன் குழம்பு நான் கொஞ்சம் கொடுத்து விட்றேன், அதெல்லாம் ஒன்றும் சொல்லக்கூடாது சரியா? சரி, நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டீங்க, கொடுத்து விடுங்க கரெக்டா? ஆ
இப்படி நேரம் என்னமோ பேசிட்டு இருந்தாளுங்க, என்ன பார்த்தோன்னே அமைதியாக போறாளுங்களே. ஒருவேளை நம்மளை பற்றி தான் ஏதாவது வசப்பாடி இருப்பாங்களோ?
மதனி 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 உங்களுக்கு தான்.
ஆ சொல்லு மல்லிகா சொல்லு.
மதனி சில்லி சிக்கன் பொரிச்சு வச்சிருக்கேன் பார்த்தீங்களா? நீங்களும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அண்ணனுக்கும் கொண்டு போய் கொடுங்க மதனி.
ஓ எனக்கு தான் செஞ்சியா?
ஆமாம் மதனி, உங்களுக்கு தான் செஞ்சது.
ஓ ஓ சரி சரி, நான் உங்கள் அண்ணன் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
சரி மதனி.
ஓ அரவிந்து இங்கே தான் இருக்கியாப்பா? ஆமாம்மா, அப்படியே காத்தாட வந்து உக்காந்தேன். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் பு. சொல்லுங்கம்மா என்ன? ஒரு முக்கியமான விஷயம் பு. எனக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியல, தலையை வேற ஆட்டி வைக்க வேண்டியதாக போச்சு. உங்ககிட்ட கேட்காம எதுவும் முடிவு சொல்லக்கூடாதுன்னு அமைதியாக வந்துட்டேன். அம்மா எதுனாலும் சொல்லுங்கம்மா, என்கிட்ட சொல்லாமல் வேற யாருக்கிட்ட சொல்ல போறீங்க? இல்லை அரவிந்து, இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் நமக்குள்ளதான் இருக்கணும். என்னையும் உன்னையும் தாண்டி வேற யாருக்கும் வெளியே போகக்கூடாது. எதுனாலும் சொல்லுங்க, என்கிட்ட சொல்ற விஷயம் என்னைக்கும் வெளியே போகாது. என்ன கிழவியா தனியா வந்து மக்கங்கிட்ட ஏதோ ஓதிக்கிட்டு இருக்கு, வெளியே வேற தெரியக்கூடாதுங்குது. அனிதா ஏதோ பெருசா நடக்க போகுது, இங்கே நின்று என்னன்னு கேளு. ஐயா அரவிந்து, சம்மந்தி அம்மாட்ட இன்னைக்கு உட்காந்து பேசிட்டு இருந்தேயா? ஆமாம்மா, அத்தை முன்ன மாதிரியெல்லாம் இல்லை பத்தியா, எம்முட்டு நல்லா பேசுறாங்க. எனக்கே அத்தைகிட்ட போய் பார்க்குறப்போ நிறைய மாற்றம் தெரியுது. ஒருவேளை அவங்க பொண்ணு இங்கே இல்லாத வாசி இப்படி இருக்காங்களோ என்னமோ தெரியல. ஆமாய்யா, என்கிட்டயும் நல்ல விதமாக சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க, நல்லா கவனிப்பும் இருக்கே. ஆமாம்மா, நம்ம தங்கச்சியை கட்டி கொடுத்ததுலேருந்து நம்மளை இப்படி ஒரு நாள் கூட உபசரிச்சது இல்லையே, இன்னைக்கு தான் நம்மள மரியாதையாக நடத்துறாங்க. ஆமாய்யா, சம்பத்தியமா ஒரு முக்கியமான விஷயம் சொன்னாங்க. என்னம்மா? பேச்சுவாக்கில் முல்லைக்கு எம்பிட்டு பவுனு போடுறீங்கன்னு கேட்டாங்க. சொல்ல வேண்டியதானே பளிச்சுன்னு இருபத்தஞ்சு பவுனுன்னு. அதான் ஏன் நானும் சொன்னேன். ம் என்ன நகை பவுனுங்கிறாங்க, அதில் என்னம்மா இருக்கு? இல்லையா, அதெல்லாம் சரிதான், நீங்கள் பண்ணுறதுலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக பண்ணுங்க, முள்ளு நம்ம வீட்டு பொண்ணுன்னு பேசினாங்க. சரி, அப்புறம் கூடவே சேர்த்து மல்லிகாவுக்கு இருபது பவுனு தானே போட்டிருக்கீங்க, மூத்தவளுக்கு ஒரு மாதிரி இளையவளுக்கு ஒரு மாதிரி போட்டால் நல்லா இருக்குமா, மேற்கொண்டு அஞ்சு பவுன் மல்லிகாவுக்கு போடுங்கன்னு பேசுகிறாங்கய்யா. ஏம்மா என்னம்மா சொல்கிற? ஆமாய்யா, விஷயம் கேள்விப்பட்டதுலேருந்து தலையில இடி இறங்கின மாதிரி இருக்கு. அஞ்சு பவுன்னா இன்னைக்கு ரேட்டுக்கு நாலு லட்சத்துக்கு மேலே வருமாச்சே, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலையா. அதான் நீ வந்தானே உன் காதில் போடுவோம்னு இருந்தேன். இதுக்கே நான் எம்புட்டு லோன் எடுக்கிறேன், நீங்கள் எம்புட்டு சிரமப்படுறீங்க, நமக்கு தான் தெரியுமேம்மா. இப்போ எக்ஸ்ட்ரா அஞ்சு பவுன்னா எப்படிம்மா? நானும் அதான் சொன்னேன், நீங்கள் வேணா ஊர் உலகத்தில் விசாரிங்க, மூத்த பொண்ணுக்கு ஒரு மாதிரி இளைய பொண்ணுக்கு ஒரு மாதிரி எங்கேயும் செய்ய மாட்டாங்கன்னு என்கிட்டயே சொல்கிறாங்கய்யா. இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை, பின்ன பிறகு பொறுமையாக செய்யுங்கிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலையா. அதான் உங்ககிட்ட கலந்து பேசிட்டு சொல்கிறேன்னு அமைதியாக எந்திரிச்சு வந்துட்டேன். ஓ, இதுக்கு தான் கிளவியோ?
இழிச்சு இழிச்சு பேசிட்டு இருக்கா மல்லிகா. ஓவரா இம்புட்டையும் வாங்கி போட்டு கவனிக்கிறப்ப எனக்கு லைட்டாக சந்தேகம் வந்துச்சு, என்னடா கேட்காம எல்லாம் கைக்கு வருதேன்னு. ஓ, இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ஆப் இருக்கு, அப்படிதானே? நாலு ஐட்டம் வாய்க்கு ருசியாக சமைச்சு போட்டு எனக்கு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஆட்டையை போடலான்னு பார்க்குறாளுங்க. ம், இதை இப்படியே விட்டா என்னோட கிறுக்கி வேற யாரும் இருக்க மாட்டாங்க இந்த உலகத்தில். இதுக்கு இன்னையோட ஒரு முடிவு கட்டுறேன். என்ன என் புருஷனையும் பார்த்தா இழிச்ச வாயா தெரியுதாக்கும். ஏம்மா இப்போ என்ன பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலம்மா. என்ன உங்களுக்கு புரியல? எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, நீங்க செஞ்சுக்கிட்டே இருப்பீங்களா? அனிதா கொஞ்சம் பொறுமையா இரு. இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாதுங்க. என்ன நினைச்சிட்டு இருக்காங்க எல்லாரும்? கூப்பிட்டு சோத்தையும் போட்டு பெருசா வேட்டு வைக்கிறாங்களே. நம்ம இருக்கிற நிலைமை உங்க தங்கச்சிக்கு தெரியாது. ஏம்மா அவளா கேட்டா அவ மாமியா கேட்கறதுக்கு அவ என்ன பண்ணுவா? அனிதா நீ பேசாம இரு, எதா இருந்தாலும் நாங்க பேசிக்கிறோம். பேசாம இரு பேசாம இருன்னு ஏன் வாயை அடைக்காதீங்க. கொஞ்சமாவது சூதுவாது தெரிஞ்சு சுதாரிப்பா இருங்க. எல்லாரும் எம்புட்டு விவரமா பொழைக்கிறாங்கன்னு பாருங்க. உங்களுக்கு தான் எதுவுமே தெரிய மாட்டேங்குது. உங்களை கட்டிக்கிட்டு நான் தான் படாத பாடு படுறேன். இதுக்கு இன்னைக்கே ஒரு முடிவு கட்டுறேன். எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அவங்க மாமியார்கிட்டே போய் என்னன்னு கேட்கறேன். அனிதா அத்தை கிட்ட போய் ஏதாவது பேசுனேன் அம்பிட்டுதான் சொல்லிட்டேன். நான் மனுஷனா இருக்க மாட்டேன். ஆயிரமே இருந்தாலும் நம்ம பொண்ணை கட்டி கொடுத்துருக்கோம், கொஞ்சம் பொறுமையாக தான் போகணும். எதா இருந்தாலும் நாங்கள் பேசிக்கிறோம். நீ அத்தை முன்னாடி வாயை திறந்த அப்புறம் உனக்கு எனக்கு ஒன்றும் இல்லை. ம், என்னம்மா பண்ணுங்க, எனக்கு என்ன? அத்தை கிட்ட தானே பேசக்கூடாது, எங்க பேசணும்னு எனக்கு தெரியும். நீ அவன் பொண்டாட்டி இப்படி பேசிட்டு போறா? விடுங்கம்மா, அவ ஏதோ கோவத்துல பேசுறா. எல்லாத்துக்கும் ஒரு நேரங்காலம் வருமா? நம்ம நல்லா இருக்கிறப்போ பின்ன மறுவு வேணா செஞ்சுக்கலாம். இப்போதைக்கு இதை பத்தி பேச வேணாமா. முல்லை கல்யாண வேலையை மட்டும் பார்ப்போம். சரியா அரவிந்த், உங்ககிட்ட சொன்னதுக்கு அப்புறம் தான் மனசு கொஞ்சம் லேசாயிருக்கு. கவலை விடுங்கம்மா, எதா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன். ஆ சரியா. இது என்ன புது பிரச்சனையா இருக்கு? ஒன்று போனால் ஒன்று வந்துருது. என்னத்தை பண்ணி சமாளிக்க போறோமோ தெரியல. இன்னும் அஞ்சு லட்சத்துக்கு என்ன பண்றது? முல்லை கல்யாணத்துல எதனால ஒரு பிரச்சனை வராம இருக்கணும் ஆண்டவா. இது மச்சானுக்கு தெரிஞ்சிருக்குமா தெரியாம இருக்குமா? இருக்காது. மச்சானுக்கு தெரிஞ்சிருந்தா இப்படி ஒரு விஷயத்துக்கு அவர் என்னைக்கும் சப்போர்ட்டா நிற்க மாட்டாரு. சரி, நம்மளால உங்க குடும்பத்துல பிரச்சனை வேணாம், அமைதியா இருந்துருவோம். கேட்கறத பின்ன மறுவு செஞ்சுக்குவோம்.